நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
நகர காங்கிரஸ் சார்பில் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு நூற்று முப்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நான்கு முனை சந்திப்பில் செஞ்சி நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நகர தலைவர் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் செஞ்சி சூரியமூர்த்தி தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர் லூர்து சேவியர் முன்னிலை வகித்தார். இதில் ஜவஹர்லால் நேரு திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் கோணை ராஜா, டவுன் சேகர், பொதுச் செயலாளர் ஜான் பாஷா, மகிளா காங்கிரஸ் தனலட்சுமி, காசி அம்மாள், முனியம்மாள், ரங்கநாதன், குணசேகரன், துரை மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.